Janani ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். என்னுடைய பூரண ஆத்மார்த்தமான ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு சூழலில் நம்ம இந்த வார ராசி பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கை ஏன் இப்படி நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் தயாரா? உங்கள் ஜென்மத்தால், உங்கள் ஜென்ம ஜாதகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம், துன்பம், தேடிக்கொண்டிருக்கும் தீர்வுகள், இதுக்கெல்லாத்துக்கும் ஒரு விடை. இவை அனைத்திற்கும் ஒரு மறைப்பொருள் இருக்கிறது. அந்த மறைப்பொருள் வெளிப்படுத்தும் புனித குரல் தான் இந்த நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ. ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். ஒரு காட்சி உங்கள் மனதை கண்மூடித்தனமாக நம்ப வைக்கலாம். ஒரு பரிகாரம் உங்கள் வலியை நிம்மதியாக்கலாம். இதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். உங்கள் ஜாதகத்துடைய ரகசியத்தை இந்த நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ மூலமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வார ராசி பலன்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. உங்கள் ஜாதகம் உங்ககிட்ட இருக்கணும், உங்கள் சுவாமி கிட்ட இருக்கணும், உங்கள் சுவாமி மேடையில் இருக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு தனியாக உங்கள் ஜாதகங்கிறது உங்கள் ஜாதகத்தோடைய விஷயம் தனியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அப்போது இந்த வார ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கான பொது ராசி பலன்கள், மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த வாரத்துக்கு இப்படி தான் இருக்கும், இந்த வாரத்துக்கு இதுதான் நடக்கும், இந்த வாரத்துக்கு இந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், இந்த வாரத்தில் இப்படிலாம் இருக்கும், இதுதான் 12 ராசிக்கு எப்படி இருக்கும், அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க பொது பலன்கள். உங்கள் ஜாதகப்படி, சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அப்படி மாறக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸுக்கு கால் பண்ணி ஒரு அரை மணி நேரம் செலவு செய்து நீங்கள் எல்லாருமே உட்கார்ந்து வீட்டில் இந்த ஜாதகத்தை கேட்டு உங்களுடைய ராசி பலன்கள்லாம் என்ன, உங்களுடைய ராசி பலன்கள்லாம் என்னென்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைய விஷயத்தில் நான் நிறைய 12 ராசிகளுக்கு இந்த வாரத்துக்கான சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். மிக முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு வீடியோவில் ஒரு ராசிப்படி நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வாங்க. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கான பொது பலன்கள் எல்லாமே பார்க்கலாம். மீனராசி நேயர்களை, உங்களுக்கான முதல் வார்த்தை வந்து என்னென்னா, உங்களுக்கான சில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இந்த வாரத்தில் காத்துன்ருக்கு. ஒரு அதிர்ஷ்ட ஒளி, ஒரு அதிர்ஷ்ட, ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு காத்துன்ருக்கு. இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். 4ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்குள்ள பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும்போது மறைந்த உறவுகள் ஆதரவு தருவார்கள். அதாவது சில மறைந்த உறவுகள் அப்படின்னு சொன்னால் வராமையே இருக்கிறவங்க, வீட்டுக்கே வராமல் இருப்பான், பேசவே மாட்டான். ஆனால் அவன் வந்து பார்த்திங்கன்னா மொதல் ஆளாக இருந்து சப்போர்ட் பண்ணுவான், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான விஷயம் மன அழுத்தம், கனவு, எச்சரிக்கை தேவை. மூணாவது விஷயம் வேலை. வேலை சம்பந்தமான சில பேருக்கு அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு தனியார் உத்தியோகத்தில் சிறப்பாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சில பேர் மீடியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சில பேருக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வேலை அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் நல்லா ஓரளவுக்கு இருக்கும். வேலையில் கொஞ்சம் பாலிடிக்ஸ் இருக்கும், கவனமாக இருங்க. குடும்பத்திலே கணவன் மனைவி மிகுந்த ஆதரவு, உடன் பிறந்தோர் நட்பு எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்குது. காதல் நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண பேச்சு ஒரு முடிவுக்கு வரும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு மாத்திரை இருக்குது. அதே போல் வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நியூ சப்ளையர்ஸ்னாலெல்லாம் நிறைய பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சப்ளையர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, பொருள் கொண்டு கொடுக்கக்கூடிய அந்த சப்ளையர்ஸ்னால நிறைய நல்ல வார்த்தைகள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதே போல் வீடு வாங்கும் முடிவை இவ்வாரம் எடுக்க வேண்டாம். வீடு வாங்குறது, வீடு சம்பந்தமான சில விஷயங்கள், பேச்சு வார்த்தை சில விஷயங்கள்லாம் இந்த 4ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் சில விஷயத்தெல்லாம் தள்ளி போடுறது நல்லது. வழக்கு விவாகரத்து முன்னேற்றம் காணப்படக்கூடிய இதாக இருக்கும். மாணவர்கள் தேர்வில் முதலிடமாக இருப்பார்கள். மாணவிகள் கர்மா அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது தர்மம் செய்யக்கூடிய காலம் இது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண்கள் 3, அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. கருப்பு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெடுதலான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதாவது தன்னம்பிக்கை குறைவாகும். சில நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையே சில குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நெய் தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் இருக்கும். ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். ஒரு காட்சி உங்கள் மனதை கண்மூடித்தனமாக நம்ப வைக்கலாம். ஒரு பரிகாரம் உங்கள் வலியை நிம்மதியாக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஹாரோஸ்கோப் ரகசிய விஷயங்களை நீங்கள் வந்து நம்ம இந்த இதில் வந்து நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடியதாக இருக்கும். இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருங்க, கடன் சம்மந்தமான விஷயங்களில் கவனமாக இருங்க, ரிலேஷன்ஷிப்லலாம் கவனமாக இருங்க, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. சிறு சிறு கலகங்கள் வந்து மறையும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும், பொதுவாக பெண்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான் எல்லாத்துலேயுமே நான் சொல்லியிருக்கேன். இப்போ மீனராசிக்கு நம்ம பார்க்குறோம். 12 ராசிக்கான கடைசி ராசி மீனராசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி, புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி. அப்போ இந்த மீனராசின்னு சொல்லியிருக்கிறது இதனால் வரையில் இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து எல்லாமே பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகப்படி, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சாமி எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. சாமி எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு பலிக்கலை அப்படி இல்லை. உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்குல்ல. இப்போ நீங்கள் 1980 பிறந்திருக்கீங்கன்னு 80க்கான ஒரு கட்டம் அங்கே கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது. நீங்கள் 1985 பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் அதுக்கு உண்டான விஷயங்கள். நீங்கள் 1995 பிறந்தீங்கன்னு அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக கட்டங்களை வைத்து, அப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குது, யோகம் நேரங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்றதை கணித்து தான் உங்களுடைய சுய ஜென்ம ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். சில பேருக்கு இந்த பொது பலன்களே கரெக்டாக பளிச்சிருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு விஷயம் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து ஒரு கால் பண்ணி பேசியிருந்தாங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. சுவாமி நீங்கள் சொன்னது மேஷராசிக்கு சொன்னது 100க்கு 100% எனக்கு உண்மையாக இருந்தது. என் குடும்பத்தில் நடந்த விஷயத்தை அப்படியே சொல்லிட்டீங்க. இதற்கப்புறம் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத என்னுடைய சுய ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் பார்த்து சொல்ல போகிறேன் இன்று இரவு. ஏன் இதுக்காக சொல்கிறேன்னு, சில விஷயங்கள் நம்ம இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும்னு இருக்கு. அது படி நம்ம பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கும். மீனராசி பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குன்னு நல்லா இருக்கும்னு கவலைப்பட சரி, சும்மா வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்தது அனைத்துமே மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரையிலான பொது பலன்கள், பொதுவான ராசி பலன்கள். இந்த வருஷத்தில் ராகு கேது பயிற்சி நடந்தது, குரு பயிற்சி நடந்தது, செவ்வாய் பயிற்சி, குரு அதே போல் வந்து சனி வக்கர பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் வந்தது. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகப்படி எந்த அளவுக்கு மாற்றங்கள் கொடுத்தது, எந்த அளவுக்கு நல்லது கெட்டது, எப்படி இருக்குது, நன்னா இருக்கா, யோகங்களாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஒரு கான்டாக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டயத்துலேருந்து இந்த டயத்துக்குள்ளே நான் ஜாதகம் பார்க்குறேன் சார், நீங்கள் ஓய்வா, சாமி ஓய்வாக இருப்பாங்களா, எப்போ இருப்பாங்க, எந்த டைம் எங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கி கொடுங்க, நாங்கள் அந்த டைமில் சுவாமிகிட்ட வீடியோ காலில் பேசுகிறோம், ஒரு ஜூம் காலில் பேசுகிறோம், இல்லை ஒரு கூகுள் மீட்டில் பேசுகிறோம். நாங்கள் சுவாமிகிட்ட பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கும், நாங்கள் ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் நாங்கள் பேசுவோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பேசி உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அப்படி தெரிஞ்சுட்டா தான் நல்லது. ஏன்னா பொது பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. ஜாதகத்தில் 12 ராசிகளுக்கு இப்போ சில பத்திரிகைகள்லாம் நம்ம பார்க்குறோம் பொது பலன்கள் அப்படின்னு. இப்போ சில பேருக்கு என்ன போட்டிருக்கோம், இப்போது உதாரணத்துக்கு எடுத்துகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேர்டில் ஏதாவது ஒரு விஷயங்கள் போட்டிருப்பாங்க. 100க்கு 10 பேருக்கு பழிக்கும், 90 பேருக்கு அது பழிக்காது. ஆமாம், என்ன சிம்மராசிக்கு இப்படி போட்டிருக்கோம், ஆமாம் இன்று பணம் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக அவனுக்கு பணமே வராது. ஆனால் மற்றவங்களுக்கு வரும்ல, அதுதான் பார்க்கணும். அப்போது எது ப்ளஸ் எது மைனஸ், அப்போ நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கா, நம்ம என்ன செஞ்சுக்கணும், நமக்கு நேரம் நல்லா இருக்கா, இது எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ஒரு ஜாதகம் தெரியும். ஒரு சுய ஜாதகத்தை பார்த்தால்தான், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திர ஜாதகத்தை பார்த்துனா தான் நமக்கு எது எதெல்லாம் நமக்கு நல்ல பலன்கள், எது எதெல்லாம் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் ஜாதகம் பார்க்குறேன், வாஸ்து பார்க்குறேன், எண் கணிதம் பார்க்குறேன், அதே போல் ராசிக்கற்கள் பார்க்குறேன், விவாக கல்யாண பொருத்தங்கள், புத்திர பாக்கியம், என்ன ராசி ஜெம்ஸ்டோன்ஸ் போடுறது, ஹோம் ரிலேட்டட் ஆல் பூஜாஸ் எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையானது நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸில் பேசி நீங்கள் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். வாழ்கொள்ள முடியாது.